ஹாய்ங்க, நம்ம இன்றைக்கி சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா ஹரியாலி சிக்கன் கறி தாங்க செய்ய போகிறோம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸ் எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? வாங்க. ஃபஸ்ட்டு அதுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க ஒரு பாத்திரத்தில். அது கூட நான் வந்து 1 கப் தயிர் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, அதுக்கப்புறமா 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் உப்பு, இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 20 மினிட்ஸ் நல்லா மேரினேட் ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு 3 பச்சை மிளகாய், 1 கப் புதினா, 1 கப் கொத்தமல்லி, ஃப்ரை பண்ண ஆனியன் வந்து ஒரு 3, அப்புறம் 20 முந்திரி பருப்பு, இதெல்லாம் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை வந்து இதில் அப்ளை பண்ணிடலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி ஒரு 30 மினிட்ஸ் நல்லா மேரினேட் ஆகட்டும். அதுக்கப்புறமா நம்ம ஒரு பேன் எடுத்துகிட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம சிக்கனை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு இது நல்லா வேகட்டும். இது கூட நம்ம வேறு எதுவுமே சேர்க்க போகிறது இல்லை. ஃபைனலாக நம்ம வந்து கரம் மசாலா தூள் மட்டும் சேர்க்க போகிறோம். கறி நல்லா வெந்ததுக்கப்புறமா ஃபைனலாக ஒரு 5 மினிட்ஸ்க்கு முன்னாடி வந்து நீங்கள் கரம் மசாலா தூள் சேர்த்து இறக்குனீங்கன்னா அவ்வளோதாங்க, சூப்பரான ஹரியாலி சிக்கன் கறி ரெடி. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னோடய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.